மார் ஆப்ரேஷன் பண்ணி இது கேன்சர் நாக்குக்கு ஸ்கேன் எடுத்து பேச பேச்சு வரல எனக்கு. என் பேர் ராஜேஸ்வரி. எனக்கு மார் ஆப்ரேஷன் பண்ணி இது கேன்சர் இருந்து மார் எடுத்துட்டாங்க. இப்போ எனக்கு வலி தா நாக்கில் ஒரு கொப்பளம் மாதிரி வந்திருக்கு. நான் டாக்டர் பார்க்க வந்தேன். டாக்டர் சொல்கிறாங்க, இது மாதிரி மாத்திரைலாம் கொடுக்குறாங்க, இதே மாதிரி பால் தான் சாப்பிடக்கூடாது. பண்ணி முடிச்சுட்டு இங்கே நாக்குக்கும் ஸ்கேன் எடுத்து எல்லாம் பார்த்தாச்சு. கழுத்து ஸ்கேன் எல்லாம் ஸ்கேன் எல்லாம் அது மாதிரி எந்த வியாதியும் எனக்கு கிடையாது. ஒன் மந்த் விரதம் இருந்தேன், சாப்பாடாமல் விரதம் இருந்தேன். வெந்தய தண்ணி குடிச்சின்னு கடுக்கா சாப்பிட்டுன்னு கொண்டு வந்து அப்படியே அப்படி இருந்தேன். அது எனக்கா அப்புறம் இது இந்த கடுக்கா போடுறப்போ நல்லா இருக்குது. வாய்க்கு அப்படியே மருந்து ஒன்று போட்டிருந்தேன். இப்போ என்னன்னா கொஞ்சம் வலி தாழ முடியல. ஒரு ஒரு கொப்பளம் வந்து நாக்கு பக்கம் வீக்கமாக இருக்குது. இப்போ பேச பே பேச்சு வரல எனக்கு. கொஞ்சம் தடுமாட்டமாக இருக்குது. பேச டாட்டான்னு தெளிவாக பேச முடியல, சாப்பிட முடியல. கொஞ்சமாக போட்டு முழுங்குறேன். இந்த பக்கம் சாப்பிட்றேன், இந்த பக்கம் சாப்பிட முடியல, எரியுது. விறுவிறுன்னு உயிரே போகுது. காரம் கொஞ்சம் அரிசியாக சாப்பிட முடியல. அதனால் இப்போ தான் ஒரு ஒரு பத்து நாளாக ஒரு சாப்பாடே சாப்பிட்றேன், கவுச்சி சாப்பிட்றேன், இந்த சிக்கனு இது சாப்பிட்றேன். சரி சொல்கிறேன். கொஞ்சம் மழக்கம் கேர் கொஞ்சம் வருது. அதுமாதிரி எந்த எந்த உடம்பு எந்த எந்த ப்ராப்ளம் இல்லை, நல்லா இருக்கு. நான் வேலைக்கு போயிருந்தேன். நான் குங்குமம் ஒர்க் பண்ணியிருந்தேன், குங்குமம் மஞ்சள் பேக் போடுறது. அந்த வேலையால் எனக்கு தான் கெமிக்கலால் வச்சா தெரில. உப்பேட்டில் ஆற்காட்டில் செய்திருந்தேன், ஒரு இருபது வருஷமாக செஞ்சேன். அதனால ஏதாச்சும் தெரியல மாறு வந்துச்சு, சரி கட்டி மாதிரி இருந்தது. நான் கண்டுக்காம விட்டேன். எதுவும் போட்டு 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 பெருசாகிடுச்சு அது. அது குழந்தை வந்து இப்போ சின்ன பொண்ணு கட்டி பொண்ணு கல்யாணம் பண்ணிவிட்டு குழந்தை பிறக்கவே அது நான் கண்டுக்காம விட்டேன். காஞ்சிபுரத்தில் பார்த்தேன், நாலு ஸ்கேனு குளுக்கோஸ் எடுத்தாங்க, டிப்ஸு கீமோ ஊசி போட்டாங்க, பத்து போட்டாங்க. போட்டு முடிச்சு ஆப்ரேஷன் பண்ண நேரத்தில் என் பொண்ணு பிரசவம் ஆயிடுச்சு. விட்டேன், பண்ண முடியாது போட்டு ரெடியூஸ் பண்ணிட்டேன். ரெடியூஸ் பண்ண பொண்ணு தங்கிடுவேன். இந்த ப்ளட்டாக போயிருந்தது, கருப்பாகி போய் ப்ளட்டு போயிருந்தது. ப்ளட்டாக போவேன், ஓவராக ப்ளட்டு போச்சு. அப்புறம் ஹாஸ்பிட்டல் பார்க்கவே அவங்க ஹாஸ்பிட்டலில் ஒரு ஒரு நாள் தங்கியிருந்தேன். உடனே ட்ரீட்மெண்ட் எடுக்க மாட்டாங்க, கொஞ்சம் பார்த்தா எடுப்பாங்க, ட்ரீட்மெண்ட் எடுப்பாங்க. ஒரு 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 வாரம் பொறுத்து ட்ரீட்மெண்ட் எடுத்தாங்க. எடுத்து முடிச்சோன்னே ஆப்ரேஷன் ரெடி பண்ணிட்டாங்க. பண்ணிட்டு முடிச்சோன்னே நல்லா ஆயிடுச்சு. எந்த சீவு எதுவுமே இல்லை, நல்லா நார்மலாக நல்லா ஆயிடுச்சு. சிலருக்கு வந்து புண்ணாக இதாகிடுது, எந்த எந்த ப்ராப்ளம் இல்லை. இந்த எல்லாம் ஃபுல்லாக செக் பண்ணிட்டாங்க, ஸ்கேனு இது எல்லாம் எடுத்தாங்க. இது இது ப்ராப்ளம் நல்லா இருக்கிறேன். இப்போ தான் ஒரு நாலஞ்சு மாதமாக இந்த கொப்பளத்தாலே ரொம்ப நாலு நாள் தள்ளின்னு போகுது, வேறு எந்த இதுவும் இல்லை. சரி வேலைக்கு போகலாம் பார்த்தா எங்கள் பொண்ணு போவானான்றா. கொங்கு வேலைக்கு போகாதம்மா, அது கெமிக்கலு போகாதன்னு சொல்கிறான். சரி எங்கள் பொண்ணு போய் பார்த்துட்டு வா, அந்த இடத்த பா கண்டுபிடிச்சிட்டு வாம்மா, பார்த்துட்டுனாக்கா ஒரு வாரம் பொறுத்து காசு கொடுத்து மாத்திரை வாங்கிக்கலாமா அப்படின்னு சொல்லி அமிச்சான். செல்லு மூலியமாக பார்த்தான். அதான் சொன்னான், நீ செல்லு மூலம் பார்க்கவே ஃபோன் பண்ணி பேசி பேசி போய் பாருமா, நீ அதை போய் பாரு, பார்த்துன்னு போகலாமா, பார்த்துட்டு அப்புறம் நான் காசு போய் ரெடி பண்ணி எடுத்துன்னு வரேன், பணம் கொடுத்துட்டு மாத்திரை வாங்கி போகிறேன் சார், இல்லை வேலைக்கு வரேன்.